இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலை வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ரோகிணியும் மனோஜும் வந்து முப்பது லட்சத்தை எப்படியாவது வந்து மீண்டும் வந்து எடுத்துடணும் அப்படின்னு சொல்லி பேசி கொண்டிருக்க, உங்கள் அப்பா கிட்ட வந்து காசெல்லாம் கேட்கலாம் என்று மனோஜ் வந்து சொல்கிறார். ஆனாலும் வந்து அவர் ஜெயிலில் இருக்கிறார், அவரிடம் வந்து ஒரே கேட்க முடியாது என்று ரோகிணி வந்து மறுக்கிறார். இதைத் தொடர்ந்து சிந்தாமணி கல்யாண ஆர்டர் எடுப்பதற்காக புதிய நபர் ஒருவரின் வீட்டுக்கு வந்து செல்கிறார். அங்கு தான் மண்டபத்திற்கு பூமாலை அலங்காரம் செய்வதாகவும் உங்களுடைய தங்கச்சியின் திருமணத்திற்கு எங்களுக்கு வந்து ஆர்டர் தருமாறும் கேட்கிறார். இவர் கதைத்து விட்டு வெளியே வரும்போது மீனா அங்கே செல்கிறார். உள்ளே சென்ற மீனா தான் நாளாந்தம் வந்து ஒவ்வொரு வீட்டுக்கும் பூ கொடுப்பதாகவும் உங்களுடைய வீட்டுக்கு வேணும் என்று சொன்னால் சொல்லுங்கள் என்று சொல்லிவிட்டு செல்கிறார். வெளியே வந்த மீனா, நான் கல்யாண ஆர்டர் எடுக்கிற வந்த விஷயம் வந்து உனக்கு எப்படி தெரியும், அது தெரிஞ்சுதான் நீயும் வந்திருக்கிறியா என்று கேட்க மீனா மீண்டும் உள்ளே போய் தானும் திருமண ஆர்டர் வந்து செய்வதாகவும் அவரிடம் வந்து பேசிட்டு செல்கிறார். இதன் போது சிந்தாமணியிடம் நான் டெய்லி வந்து பூ வேணுமா என்று கேட்கத்தான் வந்தேன், கல்யாண ஆர்டர் வந்து எடுக்க வேண்டும் எனக்கு இல்லை, ஆனாலும் இப்போ நீங்கள் சொன்னதுக்கு பிறகுதான் நான் போய் பேசிட்டு வீட்டுக்கு வந்தேன், இப்படி எனக்கும் வந்து குழு தாருங்கள் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வந்து நான் கமிஷன் தருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு செல்கிறார். இன்னொரு பக்கம் வந்து செல்வம் சவாரி இல்லை என்றதும் கார் டிரைவிங் பழகுவதற்கு வந்து ஐடியா போடுகிறார். முத்து அது சரியான ஐடியா என்று சொல்கிறார். ஆனால் அதற்கு வந்து ஆபீஸ் வேணுமே என்று பேசி கொண்டிருக்க மீனா அங்கு வருகிறார். முத்து இதை பற்றி வந்து சொல்ல மீனாவும் நல்ல ஐடியா என்று சொல்கிறார். அதன் பிறகுதான் முத்து சொன்ன மாதிரி அந்த வீட்டுக்கு சென்றதாகவும் அவர் பார்ப்பதற்கு நல்லவர் போல வந்து இருப்பதாகவும் மீனா வந்து சொல்கிறார். அதன் பிறகு வீட்டில் வந்து விஜயாவும் அங்கும் இங்கும் வந்து நடந்து கொண்டிருக்க மனோஜ் ரோஹிணியும் வருகிறார்கள். இதன் போது காசு ரெடி பண்ணியாச்சு, அது மட்டும் இந்த வீட்டில் வந்து நிம்மதி இருக்காது, அவமானப்பட்டது தான் இருக்கணும் என்று சொல்கிறார் விஜயா. ஆனாலும் இப்போதைக்கு வந்து அப்பாவிடம் கேட்க முடியாத, நான் வந்து ட்ரை பண்ணி கொண்டிருக்கிறேன் என்று ரோஹிணி வந்து சொல்கிறார். இதன் போது அங்க வந்த முத்து நாங்களும் மனோஜை வந்து ஏமாற்றியவனத்தை தான் தேடிட்டு இருக்கிறோம், மீனாவும் பூ கொடுப்பது போல வந்து பல இடங்கள்ல வந்து திரிக்கிறார் என்று சொல்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல வந்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.